மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி. பண்டித ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமரான வரலாற்று சாதனைக்கு உரியவராகிறார் அவர். முப்பது கேபினட் அமைச்சர்கள், தனிப்பொறுப்புடன் ஐந்து இணை அமைச்சர்கள், முப்பத்தி ஆறு இணை அமைச்சர்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் அமைச்சர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். நரேந்திர மோடி, ராஜ்நாத் சிங், சிவராஜ் சிங் சௌகான், மனோகர் லால் கட்டர், எச். டி. குமாரசாமி என்று ஐந்து முன்னாள் முதல்வர்கள் புதிய அமைச்சரவையில் இடம்பெற்றிருப்பதால் மாநிலங்களின் தேவைகள், உரிமைகள், உணர்வுகள் குறித்த அக்கறையுடன் புதிய அமைச்சரவை செயல்படும் என்ற நம்பிக்கை ஏற்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் முந்தைய அமைச்சரவையில் முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர்கள் இந்த முறையும் கேபினட் பொறுப்புகளை வகிக்க இருப்பதால் கொள்கை ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் இது நரேந்திர மோடியின் முந்தைய ஆட்சியின் நீட்சியாகத்தான் இருக்கும் என்கிற தோற்றம் ஏற்படுகிறது. ஸ்மிருதி இரானி, அனுராக் தாக்கூர் உள்ளிட்ட ஒரு சிலர் இல்லாமல் இருப்பதும், ஜோதிராதித்யா சிந்தியா, சிராக் பாஸ்வான், ஜெயந்த் சௌத்ரி, அனுப்ரியா பட்டேல் உள்ளிட்ட இளம் தலைவர்கள் பலர் இடம்பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்க அம்சங்கள். ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போல அல்லாமல் பாஜகவுக்கு பதினெட்டாவது மக்களவையில் தனிப்பெரும்பான்மை இல்லாமல் இருப்பதும், தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம், சிவசேனை, லோக் ஜனசக்தி, ராஷ்டிரிய லோக் தளம் உள்ளிட்ட கட்சிகள் அமைச்சரவையில் இடம்பெற்றிருப்பதும் அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதை மறுப்பதற்கில்லை. காங்கிரஸ் தலைமையில் முப்பத்தி ஐந்து கட்சிகள் அடங்கிய இந்தியா கூட்டணியை விட இந்த கூட்டணி அரசு நிச்சயமாக பலவீனமானதல்ல. தனிப்பெரும்பான்மை அரசிலிருந்து பத்தாண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கூட்டணி ஆட்சிக்கு இந்தியா திரும்பி இருக்கிறது என்பது என்னவோ உண்மை. அதே நேரத்தில் கூட்டணி ஆட்சி என்பதாலேயே பலவீனமான ஆட்சியாக இருக்க வேண்டும் என்பதோ நிலையற்ற அரசாக இருக்கும் என்பதோ தவறான கருத்து, அவசியமற்ற அச்சம். இந்தியாவை போன்ற பன்முகத்தன்மை கொண்ட பல மொழி வழி இனங்களும் மத பிரிவுகளும் ஜாதிய வேறுபாடுகளும் கொண்ட தேசத்தில் எல்லா தரப்பினரின் உணர்வுகளையும் பிரதிபலிக்க கூட்டணி ஆட்சிதான் சரியானது என்பதை மகாத்மா காந்தியே உணர்ந்திருந்தார் என்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். அதுதான் உண்மை. அதற்கு இந்தியாவின் சுதந்திரத்துக்கு அடித்தளமிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இடைக்கால அரசு உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அமைந்த இடைக்கால அரசும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அமைந்த முதலாவது அரசும் சரி, கூட்டணியாகத்தான் இருந்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பண்டித நேரு தலைமையில் சர்தார் வல்லபாய் பட்டேல், ராஜேந்திர பிரசாத், ஜெகஜீவன் ராம் உள்ளிட்டோரை அமைச்சர்களாக கொண்ட இடைக்கால அரசில் அகாலி தளத்தைச் சேர்ந்த சர்தார் பல்பீர் சிங் மட்டுமல்லாமல் அபுல் கலாம் ஆசாத்தின் எதிர்ப்பையும் மீறி பின்னாளில் பாகிஸ்தான் பிரதமரான முஸ்லிம் லீக்கின் லியாகத் அலிகான் நிதியமைச்சராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவின் முதலாவது அமைச்சரவை பிரதமர் ஜவஹர்லால் நேரு தலைமையில் பதவியேற்றது. அந்த அமைச்சரவையில் யார் யார் இடம்பெற வேண்டும் என்று தீர்மானித்தவர் அண்ணல் காந்தியடிகள். சுதந்திர இந்தியாவின் முதலாவது அமைச்சரவை அனைத்து பிரிவினரின், பகுதிகளின், கட்சிகளின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் கூட்டணியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார் மகாத்மா காந்தியடிகள். காந்தியடிகளின் அறிவுறுத்தலின் பேரில் சட்ட அமைச்சராக காங்கிரஸ்காரர் அல்லாத பாபா சாஹேப் பி ஆர் அம்பேத்கரும், தொழில்துறை அமைச்சராக ஜனசங்கத்தின் நிறுவன தலைவர் சியாமா பிரசாத் முகர்ஜியும், நிதியமைச்சராக நீதி கட்சியை சேர்ந்த ஆர் கே சண்முகம் செட்டியும் இணைந்தனர். மத்திய அமைச்சரவை கூட்டணியாக அமைய வடிவம் கொடுத்தவர் காந்திஜி. பண்டித நேரு பிரதமராக இருந்தவரை அந்தந்த மாநிலங்களில் மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர்கள் முதல்வர்களாக இருப்பதை அவர் அனுமதித்தார். அதனால் காங்கிரஸ் கட்சியே எல்லா மொழி, மத, ஜாதி பிரிவினரின் உணர்வுகளுக்கும் பிரதிநிதித்துவம் வழங்கும் கூட்டணியாக இயங்கியது. அவரது மறைவுக்கு பிறகு உள்கட்சி ஜனநாயகம் காங்கிரஸில் வலுவிழந்ததால்தான் மாநில கட்சிகளும் மத, ஜாதிய கட்சிகளும் வலுவடைந்தன. கூட்டணி ஆட்சிகளில் வளர்ச்சி தடைபடும், தேசத்தின் ஸ்திரத்தன்மை பாதிக்கப்படும் என்கிற தவறான கருத்து நிலவுகிறது. கூட்டணி ஆட்சி காலத்தில்தான் இந்தியா அதிக வளர்ச்சியை எட்டியிருக்கிறது என்பதை புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நேரு, இந்திரா, ராஜீவ் என்று வலுவான தலைவர்களின் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகால ஆட்சியில் இந்தியாவின் சராசரி ஆண்டு வளர்ச்சி விகிதம் மூன்று புள்ளி ஒன்பது சதவிகிதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினான்கு வரையிலான இருபத்தி ஐந்து ஆண்டு கூட்டணி ஆட்சிகளில் அதுவே ஐந்து புள்ளி எட்டு சதவிகிதம். கடந்த பத்தாண்டு மோடி தலைமையிலான வலுவான ஒரு கட்சி ஆட்சியில் ஐந்து புள்ளி ஒரு சதவிகிதம்தான். அதனால் கூட்டணி ஆட்சி என்பதாலேயே இப்போது பதவியேற்றிருக்கும் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி பலவீனமானதாகவும் இருக்காது, வளர்ச்சியும் தடைபடாது. மோடி, நிதிஷ், நாயுடு கூட்டணி வளர்ச்சி கூட்டணியாக மாறும் என்று எதிர்பார்க்கலாம்.